மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்கள். நகைச்சுவை உணர்வு மிக்க மிதுன ராசி அன்பர்களே, இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நவகிரகங்கள் தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த மாதத்தில் வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் பெயர்ச்சி அடையவில்லை, வக்ரமும் அடையவில்லை. ராசிக்கு பதினோராம் வீடான மேஷத்தில் குரு வலிமையுடன் இருக்கிறார். இது உங்களுக்கு மிக மிக சாதகமான அமைப்பு. ராசிக்கு பத்தாம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் ராகுவும் நாலாம் வீட்டில் கேதுவும் இருப்பதும் சிறப்பல்ல. சனி ஒன்பதாம் வீட்டில் இருப்பதும் சிறப்பல்ல என்றாலும் அஷ்டம சனி காலத்தை நீங்கள் தாண்டி விட்டீர்கள் என எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் ராசிநாதன் மாத தொடக்கத்தில் சூரியனுடன் இணைவு பெற்று ராசிக்கு எட்டாம் வீட்டில் புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஒரு நிபுணராக செயல்படுவீர்கள் என்பதை இது காட்டுகிறது. பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு செயல்படும். பிப்ரவரி பதிமூணாம் தேதி புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இனி பலன்களை பார்ப்போம். கணவன் மனைவி உறவில் இணக்கமான சூழ்நிலை இருக்காது. வெளிநாடு பயணம் சாதகமானதாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் கிரகங்கள் அதிகம் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் அல்லது திடீர் செலவுகள் என எதிர்பாராமல் சம்பவங்கள் நிகழும். ஆறு மற்றும் பதினோராம் வீடுகளுக்குரிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் எதிர்பாராத வகையில் திடீரென உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சம்பளத்தில் அந்த வேலை கிடைக்கும். விபத்துக்காரகன் என்று சொல்லப்படும் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் வாகன வகையில் பயணம் செய்யும் போது தகுந்த பாதுகாப்புடன் செல்ல வேண்டும். அதிவேகம் கூடாது. டூ வீலர்களில் ஹெல்மெட்டும் கார்களில் சீட் பெல்ட்டும் கட்டாயம் அணிந்து செல்லுங்கள். ராசிக்கு ஆறு கூடிய செவ்வாயும் பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது விபரீத ராஜயோகத்தை தரும். முடங்கியிருந்த அல்லது அரசாங்கத்தால் முடக்கப்பட்டிருந்த சொத்துக்கள் எதிர்பாராத வகையில் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். வம்பு வழக்குகளில் சிக்கியிருந்த சொத்துக்கள் இப்போது நீதிமன்றத்தை தீர்ப்பின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். பங்கு சந்தையில் தொடர்ந்து நஷ்டத்தை சந்தித்து வந்திருந்தால் இப்போது அந்த பங்குகளின் விலை கிடுகென கிடுகிடுவென உயரும். ஒரு சிலருக்கு லாட்டரி மூலமும் சூதாட்டம் மூலமும் பெருந்தொகை கைக்கு வரலாம். திடீர் பணவரவுகள். தேவையற்ற பொருட்களை வாங்குவதற்கு பதில் நிதானமாக சிந்தித்து தங்கம் போன்ற பொருட்களை வாங்கி சேமிக்கலாம். அதே போல எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பகைமையும் மருத்துவ செலவுகளும் வரலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வு இருக்கப் போகிறது. புனித தலங்கள், கோயில்கள் ஆகிய இடங்களுக்கு யாத்திரை செய்வதன் மூலம் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியமும் மனம் உங்கள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே சமயம் மன அமைதியும் கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் எக்காரணம் கொண்டும் தவறான வழியில் ஈடுபட வேண்டாம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது தற்போது தவிர்க்கப்பட வேண்டும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தற்போது உண்டு. தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். குருவின் ஏழாம் பார்வையால் திருமணம் கைகூடுவதற்கான நேரம் இது. பிள்ளைகளின் கல்வி, பொருளாதாரம் நன்றாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் அடிக்கடி செய்வீர்கள். இந்த மாதத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் நிதானத்தை கடைபிடித்தால் கிடைக்கும் செல்வமெல்லாம் உங்களை விட்டு போகாது. இந்த மாதம் ஒரு இனிய மாதமாக உங்களுக்கு இருக்கும்.